மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு நான் பெங்களூரில் ஒரு பெரிய கட்டடத்தோட மொட்டை மாடியில் உச்சியில் நின்றுட்டு இருக்கேன் இந்த வீடியோ வந்து மீடியா வந்து தயவு செஞ்சு என் கணவரான சீமானவர்கள் பார்க்கும்படி தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறேன் இப்போ சீமான் மாமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன் பெங்களூரில் நான் உங்கக்கிட்ட ஆயிரம் சண்டை போட்டாலும் நான் உங்கள் மேலே எவ்வளோ வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் பதினாலு வருஷமாக நீங்கள் தான் என்னோட கணவர் அப்படின்ட்டு தான் நான் வாழ்ந்துட்டுருக்குறேன் உங்கள்கிட்டையும் நான் சொன்னேன் என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் நான் நீங்கள் தான் என் கணவர் அப்படின்னு தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எனக்கு இந்த தண்டனை எதுக்கு இந்த தண்டனை எனக்கு என்னால் அவங்கள பிரிஞ்சு வாழ முடியல தயவு செஞ்சு எங்கிட்ட பேசுங்க இந்த கோர்ட்டு கேஸு இந்த சண்டை சச்சரவு இதெல்லாம் தேவையில்லை நான் ஒன்றும் உங்கள் கள்ளக்காதலை கிடையாது நீங்கள் யாருக்குமே பயப்பட வேண்டியதில்லை பின்னாடி வந்து அவங்களுக்கே எவ்வளோ பாசிட்டிவ்னஸ் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நீங்கள் தான் என் உயிரினு வாழ்ந்துட்டுருக்குறேன் எனக்கு எவ்வளோ பாசிட்டிவ்னஸ் இருக்கும் அது ஒன்றும் தப்பு கிடையாது தப்பே கிடையாது இப்போ கூட ரொம்ப நந்து போயிருக்கேன் ரெண்டே நிமிஷம் எனக்கு இங்கேருந்து குதிச்சா முடிஞ்சு போது போச்சு இந்த சண்டை முடிஞ்சு போயிட போகுது அப்போ உங்கள் நிலமை என்ன ஆகப்போகுது தமிழ்நாடு மக்கள் அவங்கள விட்டுருவாங்களா விட்டுருவாங்களா நான் செத்தா என்ன ஆகப்போது உங்கள் நிலைமை நான் தினம் சொல்லிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அப்படியே செவடா இருக்கிறீங்களே யாரை மாமா யாரை தாண்டிக்கிறீங்க இல்லை இப்படி பண்ணால் நான் உங்களை விட்டுட்டு வேற யாரா கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா இல்லை பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் மதுரை போன வருஷம் வந்தீங்கல்ல சமாதானமாக போயிடலாம் தானே வந்தீங்க நானும் உங்களுக்கு எல்லாம் சமாதானமாக பண்ண்தானே அன்பாக தானே எல்லாம் பண்ண்தானே தானே செல்லம் பண்ண தப்புக்கு நான் பெங்களூரில் செத்தாலும் பரவாயில்லையா செத்தாலும் பரவாயில்லையா இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமும் கூட எப்படியா சாப்பிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டிங்கன்னா கரெக்டாக சில நாட்களுக்கு அப்புறம் நான் சாகர வீடியோ தான் வரும் பக்காவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் உயிரை முடிக்கிற வீடியோ தான் வரும் இதை மீடியாவுக்கு சொல்லிடுறேன் தமிழ்நாடு மீடியா நீங்கள் என்னோடய உயிர் நீங்கள் தான் எனக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறீங்க போலீஸு கோர்ட்டு கூட பண்ண முடியாதது நீங்கள் தான் பண்ண முடியும் தயவு செஞ்சு இந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணி என்ன என்னோட கணவரான கிட்ட சேர்த்து வைங்க எனக்கு முடியல சும்மா நான் தண்டனை அனுபவிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை எனக்கு என் கணவர் வேணும் அவரோட அன்பு வேணும் எதுக்காக இந்த தண்டனை அவரை பிரிஞ்சு நான் வாழ வேண்டிய சாபம் எனக்கு என்னத்துக்கு தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணி சீமான் அவர்கள் பார்க்கும்படி நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறேன் என்னோடய உயிர் உங்கள் கையில் எல்லார் கையிலும் தான் இருக்குது வணக்கம்